Kanni rasi. கன்னிக்கு இப்போது ராகு கேது பெயர்ச்சி வசந்த காலமாக வருகின்றது. இலையுதிர் காலம் முடிஞ்சு வசந்த காலமாக வருகின்றது Kanni rasi. ஏன் Kanni rasiக்கு கடந்த காலத்துல குரு பயிற்சியும் நல்லா தான் இருந்துச்சு. கடந்த காலத்துல குரு பயிற்சியும் நல்லா தான் இருந்துச்சு. இப்ப வரக்கூடிய அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி கடந்த காலத்துல நல்லா இருந்துச்சு. அதே சமயத்துல ராகு கேது பயிற்சின்னு சொல்லும் பொழுது மிக மிக உத்தமமான உயர்வான பல வகையில கஷ்டத்தை நீக்கக்கூடிய, துன்பத்தை நீக்கக்கூடிய நேரம் Kanni rasiக்கு. உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் கண்டிப்பாக ஆறில் அமர்ந்தால், ஆறில் மந்தன் அமர்ந்தால், ஆறில் பாம்பு அரவன் அமைந்தால், ஆறில் அரவன் அமர்ந்தால் ஆறு லோகத்தையும் வாங்கிவிடலாம். ஏழு ஏழு லோகத்திலோட ஆறு ஆதாரங்களும் அவனுக்கு உண்டு. ஏன்னா கெட்டவன் கெட்டு 3 6 8 11 12 இருக்குன்னு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம், எல்லாரும் சொல்லுவோம். அப்ப Kanni rasiக்கு உங்களுடைய இந்த ராகு கேது பேச்சுல உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு உங்க தொழிலை நல்லா பண்ணிக்கணும், வியாபாரத்தை பெருக்கிக்கணும், நல்ல தொழில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு வியாபாரம், கன்சல்டிங், சூப்பர் மார்க்கெட்டு, பெட்டி கடை, பெரிய கடை, நோட் புக்ஸு, பேங்க்கு, ஐடி எவ்வளவு இருக்குது பாருங்க. Kanni rasiக்கு வெளிநாடு போறது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டகச்சனி சனி வேணா இருக்கலாம், குரு வேணா. இப்ப உங்களுடைய குரு உங்களுடைய ராசிக்கு கடந்த காலத்துல உங்களுடைய பார்வை அஞ்சாம் பார்வை பாக்குறாரு. அப்ப அஞ்சாம் பார்வை பார்க்கும் ரிஷபத்துல இருந்து அஞ்சாம் பார்வை பார்த்தாரு. இப்ப உங்களுடைய ராசிக்கு 10க்கு வர போறாரு. இருந்தாலும் 10ல் குரு இருந்தா 10ல் ஏதாவது ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவோம், ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவோம். அந்த வகையிலே நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய Kanni rasi நேயர்களுக்கு புதுசா என்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுக்கணும். அது திருமணமா, புத்திர பாக்கியமா, வெளிநாடா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டா, உங்களுக்குரிய தொழில்களா, உங்களுக்குரியதா, எதை வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். இந்த ராகு கேது பயிற்சியை பயன்படுத்திக்கலாம். இந்த ராகு கேது பயிற்சியை நல்ல முறையில நீங்க பயன்படுத்திக்கலாம். அதான் ரொம்ப முக்கியம்.
அப்ப Kanni rasi நேயர்களுக்கு குரு பயிற்சியும் நல்லா இருக்குது. ப்ரொமோஷன் வரும், பதவிகள் வரும், பட்டங்கள் வரும். எந்த சட்டங்களும் தான் உங்களை வெற்றி அடைய முடியாது, நீங்க தான். அப்ப குரு பயிற்சி கொஞ்சம் மத்தியமா பலன். ஏன்னா இப்பத்தானே ராசி உங்களுக்கு 5ஆம் பார்வை பார்த்துட்டு இருக்காரு, உங்க ராசிக்கு 9ல இருக்காரு. இனி 10க்கு வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும்ல, ரைட்டுங்களா? அடுத்தது சனி பயிற்சி, கண்டகச்சனி, அதையும் கவனமா வச்சுக்கோங்க. ஆனா ராகுல மட்டும் போக ராகு சொல்றோம் உங்களுக்கு தான், அமோக ராகு உங்களுக்கு தான். உங்க தசாபத்தில அந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்ட தசாபத்தி இல்லாம இருக்கணும். லக்னங்களும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சூரிய லக்கணம் கடக லக்கணமாக இருந்துடக்கூடாது. கடக லக்கணம் சூரிய லக்கணம் சிம்ம லக்கணமாக இருந்துடக்கூடாது. அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து கேது 12ஆம் இடம், சொல்லவே தேவையில்லை பார்த்தீங்களா? 12ஆம் இடம். அப்ப இந்த ராகு கேது பயிற்சியில நிச்சயமாக விரைய, அதாவது கண்டிப்பாக விரைய கேது 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப 12ஆம் இடத்துக்கு வரும்போது நிச்சயமாக எந்த விதமான ஆன்மீகத்திலும் சரி, அறக்கட்டளையும் சரி, தொண்டிலும் சரி, அரசியலும் சரி, ஞானத்திலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது அந்த அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தரம் 2ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை, உத்தரம் அஸ்தம் சித்திரை. இப்ப உத்தர நட்சத்திரக்காரவங்க நிச்சயமாக கேதுவுக்கு உத்தரம் கொஞ்சம் கடுமையா பாதிக்கும். அதை விட ஹஸ்தம் ரொம்ப பாதிக்கும், ரொம்ப பாதிக்கும் ஹஸ்தம். அப்படிப்பட்ட அந்த காலங்கள்ல சாரம், அந்த சாரத்துல வரும்போது மட்டும் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடம்பு ரீதியாக கவனமா இருக்கணும், மருத்துவ ரீதியாக கவனமா இருக்கணும், ஃபைனான்ஸ் ரீதியாக கவனமா இருக்கணும். அதை விடுத்து மற்றதெல்லாம் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய நேரம் தான். அதை விடுத்து மற்றதெல்லாம் நல்ல முறையில நடக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா 12 கேது கன்னிக்கு 12ல கேது, ஒண்ணும் பயப்பட வேண்டியது, ஒண்ணும் பயப்பட வேண்டியது. எப்ப எங்கெங்க தாக்கங்கள் எது எது உங்களுக்கு தேவையில்லாம போச்சோ, எது எது உங்களுக்கு அது பூரா தேடி வரும். எங்கெங்க இழப்பீடு இருந்ததோ அந்த இழப்பீடெல்லாம் உங்களை தேடி வரும். எந்த வகையில அங்க வந்து சுக்கிரன் இல்லை, அங்க வந்து சூரியன் இல்லை, அங்க சந்திரன், அங்க வந்து யார் இருக்கிறா? கேது. அப்ப கேதுக்கு 12ங்கும் போது அந்த ஞானத்தை சுரூபம், ஞான வழிகள், அந்த அயன சயன போகங்கிறது சுய அந்த மார்க்கங்கள், அந்த மார்க்கங்கள் கொடுக்கக்கூடாது, அந்த மார்க்கங்களை கொடுக்கக்கூடாது. அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க சொல்றேன். அப்ப Kanni rasi நேயர்களுக்கு நிச்சயமாக கோமேதகம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, சக்கரத்தர் வழிபாடு, இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிலமகள் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. பூமிநாதர் கோவில், பூமி சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், முருகப்பெருமான், இப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிடுங்க. கன்னிக்கு பச்சைக்கல் அல்லது கோமேதகம் ராசிகள் போடலாம், கோமேதகம் போடலாம், பச்சைக்கல் போடுங்க, மரகத பச்சையும் போடலாம். பித்தளை உலோகம் வந்து பித்தளை, இதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் குறையும், கண்டிப்பாக குறையும்.